ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்க, ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு தான் திடீர்னு பேசாம மதிக்காம வெறுத்து போவாங்க. இப்படி யாராவது ஒருத்தங்க உங்க வாழ்க்கையில பேசாம மதிக்காம வெறுத்து போறாங்களா? அவங்க கிட்ட அவங்களே மதிச்சு அவங்களே ஆசையா நெருங்கி வர எவ்வளோ அழகா இருக்கும். கண்டிப்பா இது தெரிஞ்சா அவங்களே ஆசையா மதிச்சு நெருங்கி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? நல்லா நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்ச உறவு, ரொம்ப மதிச்ச உறவு திடீர்னு மதிக்காம விலகி பேசாம வெறுத்து போவாங்க. அப்போ ஏன்டா இவங்க இப்படி போறாங்க, நம்ம இவங்களை எப்படி இல்லாமோ நம்பி இருந்தோமே அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்க தோணும். யோசிக்க தோணுதா? கண்டிப்பா தோணும். இப்படி நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு பேசாம மதிக்காம உங்களை விட்டுட்டு விலகி போறாங்களா? அதை நினைச்சு கவலையா இருக்கீங்களா? இதெல்லாம் நினைச்சு கவலைப்பட தேவையில்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, உங்களை உண்மையா நேசிச்சிருந்தாங்கன்னா, உங்க மீது உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா ஒரு காலம் உங்களை விட்டுட்டு விலகி போகவே மாட்டாங்க, தேட விட மாட்டாங்க. அவங்க வச்சிருந்தது போலியான உறவு அப்படின்னு சொல்லி இப்பமா தெரிஞ்சில்ல. ஒருத்தங்க எப்பவுமே முகமுடி போட்டுட்டு தெரிய முடியுமா? முடியாதுல்ல. இப்பமாவது அவங்க முகமுடி கலந்து விழுந்துச்சே, அவங்க ஒரிஜினல் பேஸ் தெரிஞ்சிருச்சுல்ல. அப்போ நீங்க சந்தோஷப்படுங்க, அதான் தீமையிலையும் நன்மை இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு இது கஷ்டமா தான் தெரியும், ஐயோ நம்மளை மதிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்பமாவது அவங்க உண்மையான கேரக்டர் தெரிஞ்சிருக்குல்ல, அதை நினைச்சு நீங்க சந்தோஷம் தானே படணும். அதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அதே போல பாருங்க, இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. நீ இல்லைன்னா நான் இல்லை அப்படிம்பாங்க, நீ தான் என் உலகம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த உறவு தான் மதிக்காம போகும். அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? நம்ம தாங்க.
பார்க்குறீங்களா? அதாவது மதிக்கணும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனால் நம்மளை நம்ம மதிக்க மறந்து போயிருப்போம். <laughs> அது உண்மை. அதாவது நம்ம முதல்ல நம்மளை மதிக்கணும். நமக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது இதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பந்தான் அடுத்தவங்க முதல்ல நம்மளை மதிப்பாங்க. அதுக்கு இல்லாமல் நம்ம எப்பவுமே அடுத்தவங்க மதிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நம்மளை நம்ம மதிக்க மறந்தவராக மாறி போனோம். இது உண்மைதானே?
இதுல என்ன வித்தியாசம்னா எப்படி பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக எல்லாத்துட்டையும் போய் பேசுவோம். நம்மளே மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பவும் செய்வோம். ஆனா அவங்க கொஞ்ச நாளைக்கு பிறகுதான் தெரியும் அவங்க நம்மளே மாதிரி இல்லை, ஏதோ ஒரு தேவைகளுக்காக மட்டும்தான் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க, பழகியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதுக்கு பிறகு அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு கலத்தி விட்டுட்டு போவாங்க பாருங்க, அதை பார்த்து தான் நம்ம கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை இருந்துட்டு தான் இருக்கு. மதிக்கல மதிக்கலைன்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோமே, மதிப்பு வரணும்னா நம்ம சில விஷயங்கள்ல நம்ம மாத்திக்கணும். அது உண்மை. என்னன்னா தொண தொணன்னு எதுக்கு எடுத்தாலும் நம்ம என்னன்னாலும் பேசுவோம். அப்படி பேசும்போது நம்ம மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போகும். ஏன்னா தேவையில்லாத இடத்துல பேசி தன்னுடைய வாயினாலே நம்ம மதிப்பை இழந்து போவோம். இதுல இருந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, கொஞ்சம் அமைதியாவே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த இடத்துல எப்படி பேசணும் அதை முதல்ல நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்படினாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டே இருந்தோம்னா லாஸ்ட்ல பாருங்க நம்ம மதிப்பு நம்மளே குறையிறதுக்கு காரணமா மாறி போவோம். இந்த உலகத்துல ஓடி ஓடி உதவி செய்யது வரதான் எல்லாரும் நம்மள நல்லவங்க அப்படின்னு சொல்லி மதிப்பாங்க. அட் the same time நம்ம உதவி செய்யறதை நிறுத்தி பாருங்க, எல்லாரும் நம்மளை வெறுக்க தொடங்குவாங்க. இப்படிதான் இந்த உலகம் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நல்லா நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்ச உறவு திடீர்னு பேசாம நம்மளை விட்டு மதிக்காம விலகி போறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம வந்து எனி டைம் அவைலபிளா இருப்போம். எதுனாலும் அவங்களுக்காக செய்வோம், ஓடி ஓடி செய்வோம். அப்படி செய்த உறவு தான் கரெக்டான நேரத்தில் மதிப்பே தராமல் பதம் பார்த்து பக்குவமாக நம்மளை இப்படி மாற்றி விட்டுட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் வந்து யாருமே என்னுடைய வாழ்க்கையில தேவையில்லை அப்படின்னு சொல்லி தனிமையில இருப்பாங்க. அதெல்லாம் அவங்க நேசிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தமா இல்லைங்க. அவங்க நம்மள நம்பின உறவு அவங்கள நல்லா வச்சு பதம் பார்த்து ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. இந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாம தான் அவங்க தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்குவாங்க. தனிமையே பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மதிக்காத உறவு நம்மளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம்னா முதல்ல நம்மளை நம்மளே மதிக்க கற்றுக்கணும். நமக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது அப்படின்னு சொல்லி நம்ம நமக்கு தெரியணும். ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ட்ரெஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு நிறைய ஒருத்தர் கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழாமல் யாருக்கோ பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே மாத்திருக்கீங்கல்ல, நீங்கள் யாரு அப்படின்னு உங்களுக்கே புரியாம நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க. லாஸ்ட் கட்டத்தில் இப்படி அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து நீங்கள் யாருன்னு உங்களுக்கே தெரியாமல் உங்களே நீங்களே வெறுக்கக்கூடிய சூழ்நிலை வரத்தான் போகும்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மதிக்காம இருக்கிறதுக்கு காரணம் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற கஷ்டங்களோ துன்பங்களோ துயரங்களோ யார்கிட்டயும் ரொம்ப ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம ஷேர் பண்ணும்போது அவங்க ஆறுதல் சொல்லுவாங்க. அந்த ஆறுதல் ஒழுங்கா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கொஞ்ச நேரம் தாங்க இருக்கும். அதுக்கு பிறகு அது காணாமே போயிடும். உங்களுக்கு நீங்க மட்டும்தான் ஆறுதல். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆறுதல் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்த்திட்டையும் போய் லைஃப்ல நடக்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம சொல்லும்போது நம்ம மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுதான் போகும். அதனால உங்களுக்கு நீங்க நீங்க மட்டும்தான் ஆறுதல். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல எந்த இடத்துலயும் மரியாதை தரணும் அப்படின்னா நம்ம கேட்டு வாங்கக்கூடாது. மரியாதைங்கிறது தானே வர வேண்டியது. பாருங்க, இந்த காலகட்டத்துல பணத்துக்கு இருக்கிற மரியாதை மனித குணங்களுக்கு இல்லைங்க. எந்த பணம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்களோ அந்த பணத்தை சம்பாதிக்க நீங்க ட்ரை பண்ணணும். வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லுவேன். நீங்க அடுத்தவங்க மதிக்கல, அடுத்தவங்க வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மதிப்பு மரியாதை வரவே வராது. உங்களை நீங்களே வளர்த்துக்கணும். யார் உங்களை வெறுக்கிறாங்களோ, யார் உங்களை ஒதுக்குறாங்களோ, எது இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்களோ அதை வர வைங்கன்னு சொல்லுவேன். பணம் இல்லைன்னு ஒதுக்குறாங்களா, பணத்தை சம்பாதிங்க. அதனால நீங்க அழுறதுனால எதுவுமே நடக்க போறது இல்லைங்க. நல்லா நீங்க முன்னேறணும். வாழ்க்கையில ஹார்ட் ஒர்க் போடுங்க. உங்களுக்கு நீ ஒரு உழைப்பை நீங்க வச்சுக்கணும். உழைப்பு இல்லைன்னா மதிப்பு மரியாதை இருக்கவே இருக்காதுங்க. அதுல முழு கவனத்தை உங்க கவனத்தை செலுத்துங்க. வாழ்க்கையில முன்னேறி காணிங்க. யார் யாரெல்லாம் உங்களை மதிக்காம உங்களை வந்து வெறுத்தாங்களோ, விலகி போனாங்களோ, பேசாம இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி நாடி விரும்பி வந்து மதிப்பாங்க. மௌனமா இருந்து பாருங்க. அதாவது தள தவளை வந்து தன்னுடைய சத்தத்தினால தான் இருக்கிற இடத்த பாம்புக்கு காமிச்சு கொடுக்கும். அதனால அதுக்கு ஆபத்து அதன் வாயில இருந்தே வருது. அதே போலதான் நம்ம பேசக்கூடாத இடத்துல ஏதாவது ஒண்ணு பேசி நம்ம மதிப்பு மரியாதையை நம்ம இழந்து போறோம். இது உண்மைதானே? பேசக்கூடிய இடத்துல பேசுங்க, பேசக்கூடாத இடத்துல பேசாதீங்க. அதே போல வாழ்க்கையில முன்னேறி காணிங்க. உங்களை உங்ககிட்ட இருந்து போன அந்த மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களை தேடி நாடி கண்டிப்பா வரும். அதுக்கு உங்க கையில தான் இருக்குங்க, என் கையில ஒண்ணுமே இல்லை. நீங்க உழைக்கணும், உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தணும், பொறுமையா இருக்கணும், அமைதியா இருக்கணும். இப்படி இருந்து நம்ம முழு கவனத்தை உங்க வாழ்க்கையில செலுத்தி முன்னேறி காணிக்கும் போது யாரெல்லாம் உங்களை மதிக்காம வெறுத்து விலக்கி வச்சுட்டு பேசாம இருந்தாங்களோ அந்த உறவு திருப்பி நாடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க.
பழகுவாங்க, மதிப்பாங்க. இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். தனிமையே பெஸ்ட்டு. யாருக்கிட்டேயும் ஆறுதல் தேடி போவாதீங்க. ஆறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி காணிங்க, மதிப்பாக வாழ்ந்து காணிங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய்.